கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதான்னு கேட்டீங்க, நான் நல்லா தான் இருக்குது. ஆனா ஒரு சில சிக்கல் இருக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்ல வந்து ரொம்ப ஆர்வம் வந்துருங்க. எதுக்குன்னா 9 மணிக்கு ஆபீஸ்ன்னு வச்சுக்கோங்க, 8:50க்கே ஆபீஸ்க்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருப்பீங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான புதன் வந்து உங்களோட 9ஆம் வீட்டை விட்டுட்டு வந்து அவர் உங்களோட 10ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் தேதிக்கு அப்புறமா. இப்போ புதன் வந்து 10ஆம் வீட்டுல இருக்கும்போது இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்ல வந்து ரொம்ப ஆர்வம் வந்துருங்க. எதுக்குன்னா பொதுவாவே இப்போ ஒரு ஜாதகம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னாதிபதி 10ஆம் வீடு தொழில் வீட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு முதல் மனைவியோ முதல் கணவரோ தொழிலாதான் இருக்கும், ரெண்டாவது மனைவி தான் ஒரிஜினலான மனைவி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. லக்னாதிபதி இப்போ உங்களுக்கு ராசிப்படி ராசிநாதர் போய் 10ஆம் வீட்டுல சொந்த வீட்டுல இருக்க போறாரு. சோ இந்த டைம் பீரியட்ல தொழில்ல வந்து நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ்ன்றது இருக்குது. நீங்க உங்க தொழில் வந்து என்னன்னா அது ஒரு பாதிப்பா ஃபீல் ஆகாம ரொம்ப விருப்பப்பட்டு செய்வீங்க.
அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறமா 14ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து சூரியன் உங்களுக்கு 9ஆம் வீட்டை விட்டுட்டு 10ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 10ஆம் வீட்டுல வந்து சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து இணைந்து இருக்க போறாங்க தொழில் வீட்டுல. சோ இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இப்போ இந்த புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சூரியனு புதன் ரெண்டு பேரும் இணைந்து இருந்தா புதாதித்ய யோகான்றது அது கிரியேட் பண்ணிவிடும். இப்போ புதாதித்ய யோகா உங்களுக்கு தொழில் வீட்டுல கிரியேட் ஆகுது. புதாதித்ய யோகா எந்த வீட்டுல இருந்தா அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் திங்கன்றது நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ தொழில் வீட்டுல புதாதித்ய யோகான்றது ஏற்பட்டுருச்சு. கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில்ல முன்னேறதுக்கான ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட்னு சொல்லலாங்க. நீங்க வந்து உங்க ஒர்க்ல ப்ராப்பர் ஆர்கனைசிங்கா இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல 9 மணிக்கு ஆபீஸ்ன்னு வச்சுக்கோங்க, 8:50க்கே ஆபீஸ்க்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருப்பீங்க. நிறைய கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பதவி ஏற்றங்கள்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன புதன காம்பினேஷன் வந்து நமக்கு ஆர்கனைசிங் நேச்சர் தொழில் மூலமான்றது கொடுக்கும். சோ ஒரு ஹையர் அதாரிட்டேட்டிவ் ஆர்கனைசிங் பொசிஷன் அன்றது உங்களுக்கு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் இப்போவே வந்து சில பேருக்கு வந்து டபுள் ப்ரமோஷன் கூட கிடைச்சிடலாம். சில பேர் வந்து ஒரு டீமுக்கு டீம் லீடரா இருக்கிறவங்களுக்கு ஒரே அடியா மேனேஜரை தாண்டி சீனியர் மேனேஜர் ப்ரமோஷனும் கிடைச்சிடலாம். இல்லாட்டி வந்து ஒரு மேனேஜர் பொசிஷன் அந்த மாதிரி கூட கிடைச்சிடலாம். ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஃபண்டாஸ்டிக்கான டைம் பீரியடுங்க. ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் சொல்லிட்டு இருக்காங்க, பட் அது வந்து என்னன்னா நடுவுல நிக்குது அன்னு வைங்க, கொஞ்சம் அது ஸ்டாப் ஆகி நிக்குது அன்னு வைங்க. இந்த டைம் பீரியட்ல அபிஷியல்லி அனௌன்ஸ் பண்ணி விடுவாங்க, பதவி ஏற்றம்ன்றது இருப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து 11ஆம் வீட்டுக்கு போக போறாரு. 11ஆம் வீடுன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு கெயின்ஸ்ன்றது நிறைய வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் ராசிநாதர் வந்து 11ல இருக்கும்போது அந்த டைம் பீரியட்ல என்னன்னா ஒரு வெறின்றது இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய ப்ராஃபிட்ஸ் கெயின் பண்ணணும். பிசினஸ் பண்றவங்கன்னு வச்சுக்கோங்க, பிசினஸ்ல வந்து என்னன்னா 16 மணி நேரம் இல்ல, வேணுமானா நான் 2 மணி நேரம் தான் தூங்குவேன், 22 மணி நேரம் வேலை செய்வேன்ற மாதிரி வந்து அழைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பீங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே உங்களுக்கு புதன் வந்து தொழில் வீட்டு அதிபதியுமே புதன் தான். உங்களுக்கு தொழில் வீட்டு அதிபதி தொழில் வீட்டை விட்டுட்டு வந்து உங்களுக்கு எங்க போக போறாரு, 11ஆம் வீட்டுக்கு போக போறாரு 21ஆம் தேதிக்கு அப்புறமா. இங்க புரிஞ்சுக்கோங்க, 11ஆம் வீடு ப்ராஃபிட் கெயின்ஸ், 10ஆம் வீடு தொழில். சோ இங்க தொழில் மூலமா ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதா கேட்டீங்க, நான் நல்லாதான் இருக்குது. ஆனா ஒரு சில சிக்கல் இருக்குதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்டுல இருக்காங்க.
எட்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மறைவு ஸ்தானம், அது எல்லாமே மறைஞ்சிடும். அப்படியே ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பினான்ஸுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. என்ன மேடம் இப்போதானே சொன்னீங்க பதவி ஏற்றம் இருக்கும், பண வரவு இருக்கும், கிரெயின்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே வரும் அதெல்லாம். ஆனா எவ்வளவு காசு வந்தாலும் கையில நிக்காது, அது செலவழிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ ஃபார் சப்போஸ் உங்களுக்கு 10,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 1,00,000 ரூபாய் வந்துருச்சு. ஆனா அந்த 1,00,000 ரூபாய் நாளை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அது கையில நிக்காது, ஏதாவது ஒரு வகையில வந்து அது செலவழிச்சிட்டு இருக்கும் இருப்பீங்க. இல்லாட்டி வந்து ஏதாவது ஒரு செலவுக்கு, அனாவசிய செலவுக்கு அது போயிருக்கும். சோ பினான்சியல்லி மட்டும் சப்போர்ட்டிவான டைம் பீரியட் கிடையாது. ப்ரொஃபஷனல்லி சூப்பர்பான டைம் பீரியட். ஆனா பினான்சஸ் வைஸ் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவான டைம் பீரியட் கிடையாது. பினான்சஸ் வைஸ் வந்து நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்க வேண்டி இருக்கும் கன்னி ராசிக்காரங்க. இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு மத்த எந்த விஷயத்துல பாதிப்பு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களோட மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய், அவர் போய் 12ஆம் வீட்டுல இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க யங்கர் சிப்ளிங்ஸ் யாராயிருந்தாலும் இளைய சகோதரர்களும் சகோதரிகள் இருந்தா அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒண்ணு அவங்களுக்கு வெளிநாட்டுல ஏதாச்சும் வேலை வாய்ப்பு கிடைச்சிட்டு அப்படி போகலாம். இல்லாட்டி வந்து ஃபாரின்ல படிச்சுட்டு இருந்த ஃபாரின் வந்து படிக்கிறதுக்காக போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டு அதிபதி வந்து செவ்வாய், அவர் 12ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. சோ 8ன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் மினிமம் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இதுக்கு சார்ந்த வீடு. 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த 12ஆம் வீடுமே வந்து நமக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கான வீடு. சோ கொஞ்சம் வீட்டுல யாராச்சும் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிஸ் அந்த மாதிரி இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸோ லைட் மைனர் ஆக்சிடென்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மேஜரா எதுவுமே நடக்காது. எதுக்குன்னா 8ல சுக்கிரன் இருக்காரு இல்லையா, 8ல சுக்கிரன் இருக்கும் போது புண்ணிய கிரகம் இருக்கும் போது வந்து என்னன்னா மேஜர் ஆக்சிடென்ட்ஸ் எதுவுமே நடக்க விட மாட்டாங்க. 8ஆம் வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட எமர்ஜென்சி நடக்க விட மாட்டாங்க. சும்மா என்னன்னா ஒரு கீறல் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சோ அது மட்டும் கொஞ்சம் என்னன்னா ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா போதும் இந்த கன்னி ராசிக்காரங்க. இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு 2ஆம் வீட்டை அதை பத்தி 8ஆம் வீட்டுல இருக்கிறதுனால பினான்சியல்லி மட்டும் கொஞ்சம் இந்த பணம் கையில நிக்காது, டஃப் டைம் பீரியட்னு சொன்னேன் இல்லையா. சோ அதுக்காக பினான்சியல்லி நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சுங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாராவது அம்மாள் கோயிலுக்கு போங்க. அம்மாள்னா அந்த சக்தி தெய்வங்கள் கிடையாது, இந்த லக்ஷ்மி தேவி, லலிதா தேவி அவங்களோட கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆறு சுத்து நீங்க பிரதட்சிணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், மாத பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.